அக்குபஞ்சர் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எம்எஸ்சி எம்எட் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். M Phil mathematics, M A yoga and Y C T level three yoga certificate போர்டில், இப்போ திருமணத்தில் பிஜி டிப்ளமோ. ஸோ இப்போ வந்து அக்குபஞ்சர் எதில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து சார்னால எனக்கு வந்துருக்கு. ஸோ அது ஒரு பெரிய விஷயம்தான். ஆஹ் அதே மாதிரி ஃபஸ்ட்டு செஷன் எடுத்தவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாய், அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். எனக்கு அந்த வேர்ட்லாம் வரல. நான் ஃபஸ்ட் டைம் டெர்மாலஜி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் லெசன் பண்ணுறேன். அதெல்லாம் எனக்கு வேறு உள்ளே வரல. அவர் எனக்கு நிறைய விஷயங்கள் சொன்னார். பட் ஒரு விஷயம் வந்து நான் ப்ரிப்பேர்டாக வரல அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் லாங்லேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி வரோம். அப்புறம் எயிட் ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி போகிறோம். ஸோ அதுக்கான பேமெண்ட்லாம் கொடுத்துருக்கோம். பட் அந்த மாதிரி சொல்லும்போது ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டாக இருக்குது. பட் அது வேணாங்கிறது எங்களுடைய விருப்பம். ஏன்னா நீங்கள் என்கிட்ட ஒரு ஒரு என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டு கேட்டு வாங்கிட்டீங்கன்னா கூட நான் விட்டுருவேன். பட் என்னோட டைமை திருடினீங்கன்னா நான் விட மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அடுத்தவங்களோட டைமுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை லேர்ன் பண்ணுங்க நீங்கள் நீங்கள் ஸோ மற்றவங்களோட டைமுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க, அப்போ தான் நீங்கள் மேலே போவீங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ப்ரீ பிளான்டாக வரலாம், ஓகேங்களா? யாராக இருந்தாலும் இப்போ நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எழுதி வச்சுட்டு உங்களோட டைமும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் நான் வந்து இங்கே இருக்கேன். நீங்கள் எதை வேணாலும் திருடிடலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அடுத்தவங்களோட டைம் திருடுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது, ஓகேங்களா? நான் இந்த டைமில் இங்கே இங்கே நின்றுட்டு நான் வேறு இடத்துல ஏன்னா எனக்கு தௌசண்ட் ருபீஸ், எனக்குமே தௌசண்ட் ருபீஸ் டியூஷன் எடுத்தாலும் காசு. ஸோ அது வந்து இப்போ கொஞ்சம் நான் சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி இங்கே வந்ததுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ஸோ ஃபர்தராக கிளாஸு ப்ளஸ் ஆயின்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை சார். ரொம்ப thank you sir.
சரி சையத் அலி, பல்லாவரத்துலேருந்து வரேன். நான் அக்குபஞ்சரிஸ்ட். ஸோ வெரிகோஸ் வெயின் வந்து ஒரு நர்வஸாக தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சார் ட்ரீட்மெண்ட் பொறுத்தவரை வந்து ஸோ குட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சீக்கான் பேட்ச் எனக்கு தெரியும். சார் காலைல எடுக்கும்போது சீக்கான் பேட்ச் நான் வேறு ஒரு விஷயம் விஷயத்தாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் மிங்கல் பண்ணி எப்படி பண்ணலான்னு ஒரு நாலேஜ் இங்கே வந்த பிறகு கிடச்சிது. ஸோ அது சார் thanks sir. So இது வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. சார் சொல்லுங்க, சொல்லுங்க சார், சொல்லுங்க.